வணக்கம், நான் உங்கள் மோகனா. எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தினத்தந்தி செய்திக்குள்ளார போகலாம் வாங்க. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் விற்பனை அதிகரிக்கும், ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி இழப்பை இந்த ஆண்டிலேயே ஈடுகட்ட முடியும், நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்பிக்கை. புதுடெல்லி செப்டம்பர் எட்டு. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் விற்பனை அதிகரிக்கும் என்பதால் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரம் கோடி இழப்பை இந்த ஆண்டிலே ஈடுகட்ட முடியும் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறினார். ஐந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் என இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்ட ஜிஎஸ்டி சீர்திருத்தம் இருபத்தி ரெண்டாம் தேதி அமுலுக்கு வருகிறது. இந்நிலையில் மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்தார். அவர் கூறியதாவது: இருபத்தி ரெண்டாம் தேதி அமலுக்கு வரும் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் மக்களின் சீர்திருத்தம். இது நாட்டின் நூத்தி நாற்பது கோடி மக்களையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொட்டு செல்லும். ஆமா, தொட்டு செல்லும். பரம ஏழைகள் வாங்குவது மிக குறைவான பொருட்களாக இருந்தாலும் அவற்றிலும் ஜிஎஸ்டி வரி குறைப்பு இருக்கும். எனவே ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு தனிநபரும் பலனடைவார்கள். ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ரூபாய் நாற்பத்தெட்டாயிரம் கோடி இழப்பு ஏற்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வரி குறைப்பால் இருபத்தி ரெண்டாம் தேதியில் இருந்து பொதுமக்களின் நுகர்வு அதிகரித்து விற்பனை அதிகரிக்கும், வருவாய் உயரும். எனவே ரூபாய் நாற்பத்தெட்டாயிரம் கோடி இழப்பை இந்த ஆண்டிலேயே ஈடுகட்ட முடியும் என்று நம்புகிறேன். நடப்பு நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நாற்பத்தி நான்கு சதவீதத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்துள்ளோம். அந்த இலக்கை எட்ட முடியும் என்றும் நம்புகிறேன். நடப்பு நிதியாண்டில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி மூன்று சதவீதம் முதல் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வரை இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நுகர்வு அதிகரிப்பதால் வளர்ச்சியை அதைவிட அதிகரி அதிகரிக்கும் சாத்தியம் இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதியில் இருந்து ஜிஎஸ்டி குறைப்பின் பலன்கள் பொதுமக்களுக்கு அளிக்கப்படுகிறதா என்பதை நான் தனிப்பட்ட முறையில் கண்காணித்து வருகிறேன். தமிழ்நாட்டில் அமைச்சர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சதி ரீதியிலான வன்முறைகள், ஜாதி அதாவது ஜாதி ஜாதி ரீதியிலான வன்முறைகள், போதைப் பொருட்கள் நடமாட்டம் உள்ளிட்டவற்றை பார்க்க முடிகிறது. இவற்றுக்கெல்லாம் திமுகவிடம் பதில் இல்லை. இவற்றை தடுக்க திமுக நேரம் செலவழிப்பது இல்லை. பிரிவினைவாத எண்ணத்தைமாக இருக்கிறது. வரி பணம் எல்லாம் பீகாருக்கு போகிறது என்கிறார்கள். பீகார் என்ன பாகிஸ்தானிலா இருக்கிறது? பீகாரை சேர்ந்தவர்கள் உங்கள் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கலாம். அதன் மூல் அதன் மூலம் நீங்கள் லாபம் சம்பாதிக்கலாம். ஆனால் வரி பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ள விரும்புகிறீர்கள். இப்படி இதை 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 திராவிட மாடல் அரசியலில் பிரிவினைவாத மனப்பான்மை தான் மேலோங்குகிறது.
சமூக நீதியை பாதுகாப்பதாக திமுக சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இங்குதான் ஜாதி ரீதியிலான வன்முறைகள் நடக்கின்றன. எங்கு பார்த்தாலும் ஆணவ கொலைகள் நடக்கின்றன. குடிநீரில் மனித மனித அதாவது மனித கழிவு கலக்கப்படுகிறது. திராவிட நலன்களுக்கு பாஜக எதிரானது என்று சொல்கிறார்கள். இதைவிட பெரிய பொய்யான வாதம் இருக்க முடியாது. திராவிடத்தை எப்படி வரையறுக்கிறார்கள்? எப்படி ஆமா எப்படி வரையறுக்கிறார்கள்? அவர்கள் இந்தியாவின் ஒரு அங்கம் இல்லையா? தமிழ்நாட்டில் உள்ள பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டின் அங்கம் இல்லையா? திமுகவின் மோசமான ஆட்சிதான் சட்டசபை தேர்தலில் முக்கிய முழக்கமாக இருக்கும். திமுக கூட்டணிக்கு அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிகரமான சவாலாகவே இருக்கும். இவ்வாறு அவர் கூறினார். அதிமுக உட்கட்சி பிரச்சனை பற்றி கேட்டதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிலளிக்க மறுத்துவிட்டார். ஏன்னா தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிருப்தியாக இருப்பதாக கூறப்படுகிறது என்று கேட்டதற்கு அதை மறுத்தார். மோடி தலைமையின் கீழ் அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளனர், களத்தில் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர் என்றும் கூறினார். இத்துடன் இந்த நாற்பத்தி எட்டாயிரம் கோடி இழப்பை எந்த ஆண்டில் எடுக்க முடியும் என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன செய்தி முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.